ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் உரிமைக்காகத்தான் போராடுகிறோம், உரிமை கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் ஒன்றை பெற்றுக்கொள்ள மாட்டோம். நான் பார்லிமெண்ட்ல இருக்கேன் ஐயா, 12, 12:10க்கு சுமந்திரன், சாணக்கியன் எல்லாரும் டீமா இருப்பான். அங்க இருக்கிற அரசுவைகள் எல்லாம் பார்லிமெண்ட் சாப்பாடு எடுத்துருக்கணும், எல்லாத்தையும் வைப்பான். அது சிறப்புரிமையின் ஒரு அம்சம் தானே. ஆனால் சம்பந்தன் அவர்கள் நாங்க உரிமை கிடைக்கும் வரைக்கும் ஒன்றும் பெற்றுக்கொள்ள மாட்டோம் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், மக்களால் கிடைச்ச ஆணையில உங்க உரிமையும் பெற்றுக் கொடுக்க இயலாது, 60 வருஷமா போயிட்டு அப்ப இதையும் பெற்றுக் கொள்ளக்கூடாது. இப்ப மக்களால் கிடைச்சதுனால அநியாயப்படுத்த மாட்டோம், அரசாங்கத்தில் ஒன்றுமே கையேந்த மாட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள், டீசல் காசுல இருந்து சாப்பாட்டுல இருந்து சிறப்புரிமை ஒன்றுமே பெறக்கூடாது. அது ஓரளவு நான் காணாத ஒரு ஆள் தான், ஓரளவு காண மாட்டேன் நினைக்கிறேன். ஏன்னா கழிவு வாங்க எல்லாரும் வருத்தம் இல்லையா, வீட்டை நம்ம சாப்பிட்றேன் ஒரு நாள் கிச்சனில் நான் மிச்சம் முறை. ஏன் நான் சொல்றேன், இப்படிதான் நடைமுறையில நான் கண்ணால கண்டேன். முதல் பேசுறதை கேட்டிருக்கேன், ஆனால் இப்போ பார்க்குறேன் இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல அதோட தாண்டி விஷயங்கள் பார்லிமெண்ட் இருக்கு, பிரிஸ்டல் பண்றதுக்கு இருக்கு, மசாஜ் பண்றதுக்கு இருக்கு, அங்கேயும் போறதையும் பார்க்குறேன். மசாஜ் என்ன தலை கோவில் மசாஜ் எல்லாம் பண்ணேன் பார்லிமெண்ட்ல. சரி, உடனே நீங்கள் எம்பியா வந்து பாருங்க, நாங்கள் போகல. ஏன் நான் சொல்றேன்னா, அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இருந்த பட்டறிவின் பால் தான் எப்படி நான் சொல்றேன். பட்டறிவின் பால் என்று சொன்னால் ஐயாமார் களவாஞ்சிக்குடி முக்கியமான ஊடகங்களை பேசுவதாகும் என்று நான் 2008ஆம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண நேரம், 2007ஆம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண நேரம் அரியநேந்திரன் இருக்கார், கிங்கிலேறு செத்துட்டார். கிங்கில சுட்டுப்பட்டு அரியேந்திரன் வந்தவர், உங்களுக்கு தெரியுமே ஐயா, மறந்துருப்பீங்க. கிங்கில் ராசநாயகம் அவர்கள் தான் வெல்றார் எலெக்ஷன்ல. அந்த எலெக்ஷன்ல வென்ற உடனே கவுன்சிலிங் கூப்பிட்டு சொல்றார், ஐயா விஷயம் பண்ணுங்க. விஷயம் என்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு பிறகு பார்லிமெண்ட் சேர்க்கிறாரு, இப்படி நான் விஷயம் பண்ணினார், நீங்க நேரே வந்து அப்படி நான் விஷயம் பண்ண பார்லிமெண்ட் சேர்க்க சொல்றார். உடனே தமிழ்ச்செல்வன் சொல்றார், இங்க வாங்கோ சொல்றாரோ. கவுன்சிலிங் கூப்பிட்டு சொல்றார், ஐயா விஷயம் பண்ணுங்க. விஷயம் என்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு பிறகு பார்லிமெண்ட் சேர்க்கிறாரு, இப்படி நான் விஷயம் பண்ணினார், நீங்க நேரே வந்து அப்படி நான் விஷயம் பண்ண பார்லிமெண்ட் சேர்க்க சொல்றார். உடனே தமிழ்ச்செல்வன் சொல்றார், இங்க வாங்கோ சொல்றாரோ. அவர் சொல்றார், பயன் தான் இயக்கம் அதுதான் பயம் இல்லை, நான் விஷயம் பண்றேன். எப்படி பார்லிமெண்ட் சேர்க்கணும் இருக்கு செல்வம் அழைக்கலாம் வாங்கோ வேணும் அவங்க அவங்களோட பேர் ஏற்றியாக்கி கொண்டு போய் முன்னுக்கு விஷயம் பண்ணதுக்கு பிறகு அரியந்திரம் வந்தாரு. அப்புறம் டீச்சரே சுட்டு கொண்டாங்க. இதே நான் சொல்லுவாருன்னா டீச்சரை சுட்டு கொண்டு அது வேற கதை. அந்த நேரம் தங்கேஸ்வரி அக்கா அரியந்திரத்தாரு. இப்ப பாலச்சேரியில் ஒரு ஆள் இருக்கார், நம்ம சொந்தக்காரன் கூட, எல்லா கட்சியிலும் இருக்கார், ஜீவம் பிள்ளைங்க போட்டு எலெக்ஷன் கேட்டவர். என்ன வேறு அவர் அவர்கள். இவர்களைத்தான் முதலாவது நான் பார்லிமெண்ட்ல சந்திக்க போறேன். யுத்த விளம்பரம் போய் சொல்றேன், வாகரையில மக்கள் அழிய போறாங்க, நீங்க டிஎம்பிபியும் நாங்க சுடுவோம் நான் சொல்லி கொண்டிருக்கேன். நான் உத்தரவாதம் தாரேன், டிஎம்பிபி தலைவர் நான் தான் இருக்கிறேன். நீங்க போங்க, போய் வாகையில போய் மக்களை கொண்டுவாங்க, மக்களை சாக விட்டுறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வழங்கி செல்வது கொஞ்சம் பேர் காயப்படுதாங்க வாங்கன்னு சொல்றோம். ஏன் சார் இப்ப இருக்காரு கேளுங்க. சரி தம்பி, நீ சொல்ற விஷயம் நல்ல விஷயம்தான், நாங்கள் மக்களை பார்லிமெண்ட் உறுப்பினர் செய்யத்தான் போனோம். எதுக்கு நான் கதைச்சு படிச்சோம்? யார்கிட்ட கேட்குறேன்? அவர்கிட்ட கேட்குறோம். மாறு என்றா மண்ணில் கேட்குறோம். அப்புறம் அடுத்த நாள் இந்த அவருக்கு தெரியுது டிரைவர் தங்கச்சி டிரைவர் தான் ஃபோன் பண்ண, தம்பி நினைக்கிறேன், தம்பி பிரச்சனை அவங்க தூரம் விடுறாங்க, தமிழ்ச்செல்வன் ஒத்த கேட்கணும் தான் போனீங்கன்னா பிறகு நாங்கள் உங்களோட பட்டியெல்லாம் வைப்போம். அண்ணா என்ன துரோகிகளாக்கி உங்களை மட்டும் போகிறது. ஏன்னா அதை சொல்ல வரேன்னு சொன்னால் இப்படி தருவாங்க. பிறகு என்ன செஞ்சாங்க? 2008ஆம் ஆண்டு நாங்கள் மாநில கேட்கக்கூட என்ன செஞ்சாங்க தெரியுமா? டிஎன்ஏ முஸ்லீம் கூட சப்பம் பண்ணவங்க பப்ளிக்கா நோட்டீஸ் அடிச்சு கொடுத்து எங்கள் ஆணைய தமிழ் மக்கள் வாக்களிங்க, அதுவும் ஹக்கீமுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாங்க. பிறகு அதே அரியந்திருந்தார் உயிரோடு இருக்கார், மீடியா கால போய் கேளுங்க. மற்றவர்கள் வந்து என்ன கேட்டார், ரெண்டு ஆஃபீஸ்க்கு வந்தவர், தம்பியாரெல்லாம் நடந்ததெல்லாம் போயிட்டு இப்போ நாங்கள் வந்து வேலை செய்யலாமா இங்கே ஆஃபீஸில் வந்து ஓப்பன் நீங்கள் சந்தோஷமாக வேலை செய்யுங்க ரெண்டு சொன்னேன், வேலை செய்வார். இதை ஏன் நான் சொல்றேன்னால் இப்படியான நடிகர்கள் இவங்க. அப்ப மக்களுக்கு செய்யறேன்னு சொன்னால் Batticaloa மக்களை காப்பாற்றுவதாக இருந்தால் அன்றும் அவர்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும். எங்களுக்கு அரசாங்கம் உத்தரவாதம் தருகிறது, பாதுகாப்பு தருகிறது, பாகரைக்கு சென்றிருக்க முடியும், மக்களை மீட்டிருக்க முடியும். எல்லாவற்றையும் தவறவிடப்பட்ட பின்னர் இன்று இவையெல்லாம் தெரியாதவர்கள் போல புதியவர்கள் வந்து சாணக்கியன் சுமந்திரன் போன்றவர்கள் வந்து இந்த மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத் பேசுவது என்பதெல்லாம் வேடிக்கையான விஷயம். ஆகையால் தான் நான் சொன்னேன், நாங்கள் இந்த வரலாற்றிலே கடந்து வந்த கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்துக் கொண்டோம். இந்த மக்களுக்கு தேவையான விடயங்கள் என்ன, எதை செய்ய வேண்டும் என்கிற விடயங்களை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிற அமைப்பாகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை கட்சி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் இன்று பல அபிவிருத்தி வெற்றிகளை கண்டு வருகிறோம். நான் உறுதியாக சொல்கிறேன், இன்னும் வருகிற காலங்களில் 25ஆம் ஆண்டு அல்லது இந்த தேர்தல் வருவதற்குள்ளே கூட சுரேஷ் மறந்துடார் பற்று ஒசேஷனில் இருப்போம், சிக்னலை பொறுத்துவோம். அதே போல ஒரு தமிழ் பஜார் அடிப்படையில் பற்றுகளை இன்னும் அதை அழகுபடுத்துறதுக்கான பல வேலைகளை செய்திருக்கிறோம். அப்படி ஒரு பேரும் புகழும் பெற்ற ஒரு நகரமாக களுவாஞ்சிக்குடி மாற்றுவதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறது. அதற்கு நீங்கள் தலைவர்களை இங்கிருந்து தெரிவு செஞ்சு கொள்ளுங்க, உங்களோட சேர்ந்து வேலை செய்கிறாங்க. நாளைக்கு சேர்மனா வந்தா ஒரு நாளைக்கு நாம பட்டு தெரிவு விஷயம் தொகுதிக்குள்ள. அதே போல அடுத்த முறை எம்பி எலெக்ஷன் வந்தால் பட்டு தெரிவு செய்யும். அதே போல மாகாண சபை என்பதை நாங்கள் இந்த முறை சரியாக திட்டமிட்டு கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். அது நான் சொன்னேன், அம்பாறையில் இருக்கிற பிரதேச பிரச்சனைகள் திருக்கோயில் தம்பிலி என்ற பக்கம், இங்காலே கல்முனை என்ற பக்கம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக திருகோணமலை அம்பாறை கிழக்கு மாகாணம் என்று சரியாக இலக்கு வைத்து நாங்கள் மாகாண சபைகள் தமிழர்கள் முன் கைப்பற்றி ஒன்றாக திருகோணமலை அம்பாறை கிழக்கு மாகாணம் என்று சரியாக இலக்கு வைத்து நாங்கள் மாகாண சபைகள் தமிழர்கள் முன் கைப்பற்றிக் கொள்வோம். இதுக்கான திட்டமிடலை நாங்கள் இப்ப ஆரம்பிக்க வேண்டும். ஆக ஒரு திட்டமிடப்பட்ட அமைப்பாக எதிர்காலத்தை கனவிலே கொண்டு செயல்படுகிற அமைப்பாக நாங்கள் மாற வேண்டும். இல்லையே நாங்கள் தொடர்ந்தும் மற்றவர்களை குற்றம் சாட்டுவோம். எங்களுக்கு வேலைவாய்ப்பு வரவில்லை, சரியான பங்கீடு வரவில்லை, எங்களை பிறப்பு வீதம் குறைந்து போகிறது, களவாஞ்சிக்குடியிலே காணி பிரச்சனை எப்படி தீர்க்கப் போகிறோம், எந்த விதமான திட்டங்களும் இல்லாமல் முன் ஆலோசனைகளும் திட்டங்கள் இல்லாமல் இருப்பவதை கண்ணுக்கு முன்னால் தெரிகிற விடயங்களை பற்றி நாங்கள் கலங்கிக் கொண்டிருப்போம். இப்படி இல்லாமல் ஒரு திட்டமிட்ட அமைப்பு ரீதியான வேலை திட்டத்துக்கு நீங்கள் தொடர்ந்து பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய உங்களுடைய வைக்கிற வேண்டுகோளாக இருக்கிறது. இல்லையே வருவார்கள், இந்த மாதிரி யாராவது வருவாங்க, தெரியாது, வந்து பேசுவாங்க, பழைய மாதிரி தான் பேசுவாங்க. ஐயா வந்து தெரியும் நினைக்கிறேன், பெரிய வயதான ஆட்களுக்கு தெரியும். 77ஆம் ஆண்டு தேர்தலில் இப்படி தான் வந்திருக்காங்க. பட்டத்திலிருந்து மட்டிலிருந்து தேசியத்துக்காக வாக்களியுங்கள், தமிழத்துக்காக வாக்களியுங்கள் பேசுகிறாங்க. மட்டக்களப்பு மட்டும் விசேடமாக பேசினவங்க சொல்லி சில ராஜதுரையை தோற்கடிப்பதற்கு வாக்களியுங்கள் ரெண்டு யாழ்ப்பாணத்தில் பேசினதை விட 12 எம்பிக்கள் வந்து இங்க மேலே விட்டு பேசி போட்டு போயிட்டாங்க. கடைசி அங்கே இங்கே மண்டலம் பார்க்க காசியாக இருந்தால் இந்தியா கூடினவர் வெளியில வச்சு இப்படியான பல வரலாற்று விஷயங்களும் நடந்திருக்கிறது. ஆக இவர்களுடைய பேச்சுக்கள் விடுபடாது என்ற அடிப்படையிலே நீங்கள் சரியாக சிந்திக்க வேண்டும். முக்கியமாக களுவாஞ்சிக்குடி போன்ற படித்தவர்கள், இலக்கியவாதிகள், கருத்தாடலை உருவாக்குபவர்கள் மிக சரியாக திட்டமிடுங்கள். எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, மக்கள் நிம்மதியாக உறுதியாக வாழ வேண்டும். நாங்கள் பட்டு வேட்டி கனவிலே இருந்த பொழுது எல்லாமே களவாடப்பட்டது போல எல்லாமே களவாடப்பட்டு கிடக்கும். நான் அண்மையிலே கவலைப்பட்டேன். முந்த நாள் இடம்பெற்ற சில பரீட்சை பெறுவர்கள் அல்லது ஆசிரியர் நியமனங்கள் கூட பார்க்கிற பொழுது நாங்கள் தமிழர்களை பற்றி பேசிக்கொண்டோம். தமிழருடைய தொழில் வாய்ப்பு நிலைமை என்ன என்று பாருங்கள். நியமன ஆங்கில ஆசிரியர் நியமனத்தில் அதை கொண்டு சில விடயங்கள் வெளிப்படையாக அவர்கள் பேசாவிட்டாலும் மாற்று சமூகங்களுடைய ஏற்பாடுகளையும் திட்டங்களையும் பற்றி நாங்கள் பொறாமைப்பட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு எதிரான அதை முறியடிக்கக்கூடிய ஒரு வேலை திட்டம் யாரிடம் இருக்கிறது? தமிழ் தேசிய கட்சியில் இருந்தால் நாங்கள் தலைவணங்கலாம், ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நான் உறுதியாக சொல்கிறேன், உண்மையை சொல்றேன், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் தான் ஆக குறைந்தது ஒரு 80 விதமான திட்டமாவது எதிர்காலத்திலே எங்களுடைய சமூகத்துக்கு வேலைவாய்ப்புகளையும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் திட்டங்களும் மாத்திரம் இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்கிறோம். ஆகையால் நீங்கள் நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். என்னடா பிள்ளையார் திரவரோட்ட போடுது கிளிக்கான்னு சொல்லாமல் அறிவுபூர்வமாக சிந்தியுங்கள். நான் ஏன் ஆரம்பத்திலே கரிகாலனை பற்றி சொன்னேன், கண்ணனை பற்றி சொன்னால் அவன் இந்த கிராமத்தில் வாழ்கிறார். 4 பிள்ளையை எடுத்து தாய்மார் இருக்கிறார்கள். தம்பி நீங்க மட்டும் நல்லா இருக்கிறீங்க, எங்க பிள்ளை செத்து போயிட்டேன்னு கேட்கிறார்கள் தான். சிலாக்கள் அறிவுபூர்வமாக வந்து மனே ஏதோ இந்த பிள்ளை செத்து போயிட்டா, நீ வந்து இந்த ரோட்டை போட்டு தந்தாய், கோயிலுக்கு ஸ்பீக்கரை வாங்கி கொடுத்துக்காரா, கஷ்டம் தான்டா என்று கட்டி கொஞ்சம் பிடிக்கிற கொஞ்சம் போட்டு ஒரு அம்மா மாதிரி இருக்காங்க. இப்படி உணர்வுபூர்வமான முறையிலே அரசியல் செய்கிற ஒரு மனிதனா அது கொண்டு உணர்வுகளை ஊடாக ரத்தம் சிந்தி இந்த கடுமையான பாதைகளை கடந்து வந்து முடியுமான வரைக்கும் இன்று ஏதாவது செய்து விட்டு செல்ல வேண்டும் என்று பணியாற்றுகிற ஒரு மனிதன் தான்.